அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. صدق الله العظيم. உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு ஈமானை கொடுத்து அந்த ஈமானுடைய பரக்கத்தினால் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் எப்படி அல்லாஹ்விடத்திலிருந்து சுலபமாக பெற்றுக்கொள்வதற்கு எப்படி வழி என்று அல்லாஹு தபாரக் தஆலா இந்த ஈமானுடைய பரக்கத்தினால் யார் ஈமான் உடையவராக இருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தபாரக் தஆலா அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் எப்படி பெற்றுக்கொள்வது என்று இந்த ஈமானுடைய பரக்கத்தினால் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு அது சுலபமாக அதை ஆக்கி நமக்கு அல்லாஹு தபாரக் தஆலா அதை மிக லேசான அமலாகவும் கொடுத்திருக்கிறான். அந்த லேசான அமலை யார் அல்லாஹ்விற்காக தினந்தோறும் செய்கிறாரோ அவர் அல்லாஹ்விடத்தில் அவர்களுடைய தேவைகளை கேட்டால் உடனே அல்லாஹு தபாரக் தஆலா அவர்களுக்கு அவர் செய்த அந்த லேசான அமலுடைய பரக்கத்தினால் அவருக்கு தேவையான அவர் என்ன அல்லாஹ்விடத்தில் கேட்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தபாரக் தஆலா அதை தருகிறார். அப்படிப்பட்ட லேசான அமலை கொடுத்து நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நமக்கு அல்லாஹு தபாரக் தஆலா அந்த அமலுடைய பரக்கத்தினால் நமக்கு அனைத்து விஷயங்களையும் மிகவும் லேசாக தருகிறான். மிகவும் லேசான அமலுடைய பரக்கத்தினால் தருகிறான். அதை மிகவும் நாம் சுலபமாக பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு லேசாக இருக்கிறது. இப்படிப்பட்ட லேசான அமலை கொடுத்த அல்லாஹ்விற்கு உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். அதை லேசான அமல்தான் தொழுகையினுடைய அமல். தொழுகை கஷ்டம் என்று சொல்லவே முடியாது. ஏனென்றால் மிகவும் லேசான அமல் அது. நாம் உலக விஷயத்தில் ஏதாவது ஒரு உழைப்பு செய்தால், அதாவது ஏதாவது ஒரு வேலை செய்தால் அதற்கு நாம் மிகவும் கஷ்டப்பட வேண்டும். அதற்கு வெயில் மழை பார்க்காமல் அதற்காக நாம் கஷ்டப்பட வேண்டும். அதற்காக நாம் நம்முடைய வேர்வையும் சிந்த வேண்டும். ஆனால் இந்த தொழுகை எப்படி என்றால், அல்லாவிற்காக ஓரிடத்தில் ஜமாத்தாக நின்று, அதுவும் அதற்கான வசதியும் அல்லாஹு தபாரக் தஆலா நாம் எப்படி நிற்க வேண்டும், அதுவும் வெயிலிலோ மழையிலோ நிற்க தேவையில்லை, அதற்கான வசதியும் அல்லாஹு தபாரக் தஆலா ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். சில இடங்களில் ஏசியிலையும் சில இடங்களில் ஃபேனிலும் நின்று நாம் தொழுகிறோம். இது யாருடைய உதவி? இது யார் நமக்கு கொடுத்த இப்படிப்பட்ட லேசான அமல்? இந்த அமலை மிகவும் லேசாக ஆக்கி கொடுத்திருக்கிறார். அப்படி இருந்தும் நாம் இந்த அமலை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்தில் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் எப்படி அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு அதை லேசாக தருவான்? அதற்காக தான் நமக்கு லேசான கொடுக்கப்பட்ட அமலை நாம் அதை லேசாக என்று நினைத்து நாம் தொழ வேண்டும். அதை நாம் கஷ்டம் என்று நினைத்து அந்த அமலை செய்யாமல் விட்டால் எப்படி அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய கஷ்டத்தை தூரமாக ஆக்குவான்? மற்றும் நமக்கு தேவையான தினந்தோறும் தேவைப்படுகின்ற அனைத்து விஷயங்களையும், குறிப்பாக பணத்தினுடைய விஷயம்தான், தினந்தோறும் தேவைப்படுகின்ற அத்தனை செலவுகளையும் எப்படி நம்மால் அதை லேசாக கடந்து செல்ல முடியும்? நம்முடைய வருமானத்தில் எப்படி அல்லாஹு தபாரக் தஆலா பர்க்கத்தையே தருவான்? நாம் நினைக்கிறோம் வருமானம் மிகவும் கம்மியாக வருகிறது, தினந்தோறும் நாம் செய்கிற கூலி கம்மியாக வருகிறது, அதில் நம்முடைய செலவுகளை நம்மால் பூர்த்தி செய்ய முடியவில்லை, நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அதில் நம்மால் பூர்த்தி செய்ய முடியவில்லை. அதை போய் நம்மால் அதை செலவு செய்வதற்காக நமக்கு அதை மிகவும் பூர்த்தியாக இல்லாத காரணத்தால் நாம் அடுத்தவர்களிடம் கடனை வாங்குகிறோம். ஏனென்றால் நமக்கு வருகின்ற வருமானத்தில் நம்முடைய செலவுகளை அதிகமாக செய்ய முடியவில்லை. அதனுடைய காரணத்தினால் நாம் என்ன செய்கிறோம்? அதை நாம் கடனாக வாங்குகிறோம். ஏனென்றால் நம்முடைய வருமானத்தில் அந்த அளவிற்கு பரக்கத்து வருவதில்லை. இப்படிப்பட்ட பரக்கத்தை நாம் எப்படி அல்லாஹ்விடத்திலிருந்து வாங்க வேண்டும்? நாம் என்ன செய்தால் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய வருமானத்தில் பரக்கத்தை கொடுத்து நமக்கு தேவையான செலவுகளை அதே பணத்தில் செய்வதற்கான எப்படி அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பை தருவான்? அதாவது அந்த காசிலில் அதே பணத்தில் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்வதற்காக எப்படி அல்லாஹு தபாரக் தஆலா இப்படிப்பட்ட உதவியை செய்வான்? அது எப்போது செய்வான் என்றால், நமக்கு கொடுக்கப்பட்ட அமலை நாம் லேசாக என்று நினைத்து அந்த அமலை நாம் நிறைவேற்றினால் நம்முடைய வருமானத்தில் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு வரக்கூடிய செலவை மிகவும் கம்மியாக்கி அதே வருமானத்தில் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்வதற்காக நமக்கு உதவி செய்வான். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட அமலை நாம் செய்யாமல் அதை நாம் கஷ்டம் என்று நினைத்து நாம் விட்டுவிட்டால் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு வருகின்ற வருமானத்தில் அந்த வருமானம் எந்த அளவிற்கு வருகிறதோ அதற்கு 2 மடங்காக செலவை அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு கொடுத்து விடுவான். ஏனென்றால் வருமானத்தில் பர்க்கத்தை தரக்கூடியவனும் அவன்தான், வருமானத்தில் 2 மடங்காக செலவு தருபவனும் அவன்தான். நாம் நினைக்கிறோம் செலவு வருகிறது என்று. செலவு எப்படி வருகிறது? யார் அந்த செலவை தருகிறான்? அல்லாஹ் தான் தருகிறான். அப்படி இருக்கும்போது நாம் அல்லாஹ்விடத்தில் அந்த செலவை கம்மியாக ஆகுவதற்கு, நம்முடைய வருமானத்தில் பர்க்கத்தை வருவதற்கு நாம் தினந்தோறும் அல்லாஹ்வுடைய இந்த லேசான அமல், அதாவது தொழுகையினுடைய அமல், நாம் தினந்தோறும் 5 வேளை நிறைவேற்ற வேண்டும். அல்லாவிற்காக தொழ வேண்டும், அல்லாவிற்காக சஜ்தா செய்ய வேண்டும், அல்லாவிடத்தில் கேட்க வேண்டும். இந்த அமலை செய்து அல்லாவிடத்தில் கேட்பதற்கு அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோருக்கும் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.